திருப்பூரில் பவர் டேபிள் சங்கங்கள் வந்துங்க வேலை நிறுத்தம்னு சொல்லி பத்திரிகை செய்திகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து 2022ஆம் ஆண்டு வந்து sihma சங்கத்தினோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு அதில் வந்து முதல் வருடம் வந்து 17%, அதுக்கடுத்த 3 வருடங்கள் 7 7 7% வந்து உயர்த்தி கொடுக்குறேன்னு தீர்மானிக்கப்பட்டதுங்க. அது பிரகாரம் எல்லாருமே கடந்த ஆண்டு வரைக்கும் கொடுத்துட்டாங்க. இந்த ஆண்டும் அதுக்கு நிறையா நிறுவனங்கள் கொடுத்துட்டாங்க. ஒரு சில நிறுவனங்கள் விரலெட்டு என்ற அளவுக்கு ஒரு சில நிறுவனங்கள் தான் கொடுக்கல. அவங்களுக்கும் நாங்கள் வந்து அறிவுறுத்திருக்கிறோம். அவங்களும் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுறதுக்கு அந்தந்த தையல் நிறுவனங்களை கூப்பிட்டு பேசி சுமூகமான முடிவை எடுத்து கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து எந்த ஒரு பாதிப்பும் தொழிலுக்கு இல்லை. தவறான செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாங்க. மேலும் தையல் நிலைய நிறுவன சங்கம் வந்துங்க தன்னிச்சையாக அந்த ஒப்பந்தத்தை மீறி தன்னிச்சையாக செயல்படுறதுங்கிறது ஒரு அழகான காரியம் இல்லை. ஒப்பந்தத்திலேயே வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, கூட்டு கமிட்டி ஏதாவது இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும் காலங்களில் வந்து கூட்டு கமிட்டி ஏற்படுத்தி அந்த கூட்டு கமிட்டி மூலமாக தீர்வு காணலாங்கிறத நம்மளுடைய ஒப்பந்தத்தில் இருக்கிற சரத்து. ஆனால் அந்த கூட்டு கமிட்டிக்கு கூட இது பண்ணாமல் சங்கத்துக்கு தெரிவிக்காமையே அவங்களே தன்னிச்சையாக ஒரு முடிவெடுத்து வேலை நிறுத்தத்தை பண்ணுறாங்கங்கிறது வந்து தொழிலுக்கு நல்லதில்லைங்க. ஏற்கனவே தொழிலில் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் வெளி மாநிலங்களுக்கெல்லாம் பரவிட்டு இருக்குது. வெளி மாநிலங்களில் குறிப்பாக கல்கத்தா, கான்பூர் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து திருப்பூரை விட விலை கம்மியாக உற்பத்தி செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது ஏற்கனவே இங்கே இருக்கிற உற்பத்தியாளர் பலர் வந்து கான்பூருக்கும் கல்கத்தாக்கும் ஒடிசாக்கும் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்து செக்ஷனுங்களை எல்லாம் மாற்றிட்டு இருக்கிறாங்க. மேலும் மேலும் நம்ம இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை உருவாக்குனா உற்பத்தியாளர்கள் என்ன பண்ணுவாங்கங்கிறத நீங்களே யூகிச்சுக்குங்க. அதனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் தொழில் இருக்கிற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சுமூகமாக பேச்சுவார்த்தை எதுவாக இது வந்து வேலை நிறுத்தம் வந்து ஒரு தீர்வே கிடையாதுங்க. என்றைக்குமே போராட்டமோ வேலை நிறுத்தமோ எதுக்குமே தீர்வு கிடையாது. பேச்சுவார்த்தை மட்டும்தான் தீர்வு. அதில் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணக்கூடிய ஆள் நான். அதனால் எதுவாக இருந்தாலும் பேச்சுவார்த்தை மூலமாக சுமூகமாக தீர்த்து கொள்ளலாம். அதுக்கு sihma என்றைக்கும் உடன் நிற்கும். இந்த மாதிரி வேலை நிறுத்தங்களுக்கு வந்து என்றைக்கும் நாங்கள் உடன் பணிய மாட்டோம். இதை வந்து நம்மளுடைய செய்தியாகவே பதிவு பண்ணுறேங்க. நன்றி.